ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயினை இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தக்கூடாதுங்க. என்ன நாகு இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறீங்க? கூடிய சீக்கிரம் நாகுக்கு நம்ம ஹீரோயின் யார் அப்படின்றத கட்டாயம் இந்த அவமானத்துக்கு சரியான பதிலடி கொடுப்பாங்கன்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. எல்லாரும் முன்னாடியே நம்ம ஹீரோயினை அசிங்கப்படுறத ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது அவங்க சொந்தமே வந்து அவங்கள அவ்வளோ தரக்குறைவாக பேசுகிறத அவங்களால ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா ப்ரூவ் பண்ணவும் வழி கிடையாது. சொந்த அண்ணியே இப்படி பேசியிருக்காங்க, அதுவும் அவனுக்கு ஜால்ராவா கல்யாணம் ஆயிடுச்சு ஓடி வந்துட்டா இத்தனை பேர் கூட அப்படின்னு என்னென்ன பேசணுமோ அந்த அளவுக்கு தரக்குறைவாக அவங்க அண்ணி பேசுகிறத தாங்கிக்க முடியல. கூட இருக்கிறவங்க எப்படா வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற நிலையில் இன்னும் பெருசாக ஏற்றி விட்றது, சந்தோஷப்பட்டுக்கிறது, இந்த மாதிரி எல்லா மூமெண்ட்டையும் பண்ணுறாங்க. நம்ம ஹீரோயின் என்ன பண்ணாலும் இதை வந்து ப்ரூவ் பண்ண முடியாமல் ரொம்ப தவிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் விஜயும் சரி வித்யாமாவுக்கும் நம்ம ஹீரோயினை பற்றி நல்லாவே தெரியும். ஸோ அந்த மாதிரி ஆள் இல்லைன்றதை அவங்க நம்புவாங்க. ஆனால் கூட இருக்கிறவங்கள எப்படிங்க சரி பண்ண முடியும்? சொந்த அண்ணியே இப்படி வந்து சொல்கிறப்ப யாரு தான் நம்பாமல் இருப்பாங்க? இந்த விஷயம் வந்து நம்ம ஹீரோயின் மனசை ரொம்ப காயப்படுத்தி ஒரு பெரிய அவமானத்தை உருவாக்கியிருக்குன்னு தாங்க சொல்லணும். ஸோ எதை வேணால் விட்டு கொடுப்பாங்க, தன்னோட தன்மானத்தை நம்ம ஹீரோயின் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த வகையில் வந்து அவங்க அதிரடியாக கண்டிப்பாக ஏதாவது பண்ண போகிறாங்க. ஸோ எனக்கும் இவனுக்கும் கல்யாணம் ஆகலை, நான் ஒன்றும் அவ்வளோ கேவலமானவ கிடையாது, என் அண்ணி சொல்கிறது எல்லாமே சுத்த பொய் அப்படின்ற நிலையில் அந்த இடத்துல தன்னை நிரூபிக்கிறதுக்காக தன்னை உயிரை கொடுக்க கூட நம்ம ஹீரோயின் தயங்க மாட்டாங்க. ஸோ கத்தி பாயிண்டில் வச்சு என்னை தப்பாக பேசுனா அதுக்காக என் உயிரை போகவும் நான் வந்து கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேன் அப்படின்ற லெவலில் ஹீரோயின் வந்து தைரியமாக இதை ஹேண்டில் பண்ணுவாங்க. ஸோ ஹீரோயின் வந்து என்ன பண்ணினாலும் நம்ம விஜய் வந்து கண்டிப்பாக நம்புவார். ஸோ இந்த பழியை வந்து எல்லார் முன்னாடியும் நம்ம ஹீரோயினுக்கு போக்குன்றது விஜயோட பொறுப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த நாகுவும் திருவும் எப்பேற்பட்ட பித்தலாட்ட வேலையை பார்த்துருக்காங்க அப்படின்ற முகத்திரை இங்கேயே கிளியணும். அதுக்கு கண்டிப்பாக ஹீரோயினோட ஒரு ஸ்டெப் ஒரு பெரிய சப்போர்ட்டாக விஜய்க்கு இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.